بسم الله الرحمن الرحيم.
அவன் காரணங்களை வைத்து நிம்மதியை கொடுத்து கொண்டே இருப்பான். அந்த நிம்மதியை தக்க வைக்கிறது நம்ம கையில இருக்குது. அவன் கொடுத்த நியாமத்துகளை பாதுகாக்கிறோம்னா, அதை நினைச்சு வாழ்றோம் அப்படின்னா, அவன் கொடுத்த சுகத்தை எப்போது நன்றியோடு நினைக்கிறோம்னு சொன்னா, அவன் கொடுத்த பொருளாதாரத்தை எப்போது அவன் கொடுத்தான் நினைக்கிற போதெல்லாம் அந்த பொருளாதாரத்தின் வழியே நிம்மதியை தருகிறான், சுகத்தின் வழியே நிம்மதியை தருகிறான். நிம்மதியை அவன் தருகிறான், பொருளாதாரத்தின் வழியே தருவான், சுகத்தின் வழியே தருவான், என் மனைவியின் வழியே தருவான், என் பிள்ளைகளை பார்த்தால் நிம்மதியை தருவான். இதையெல்லாம் அவன் கொடுத்ததாக நான் நினைக்கிற போது, அதற்கு நன்றியோடு நடக்கிற போது, எப்ப நினப்பு குறைஞ்சு போச்சோ, நன்றி குறைஞ்சு போச்சோ, அதனுடைய பகரம் நிம்மதி பிடுங்கப்படும். மக்களுக்கு இது தெரியல. கொடுத்தவனை மறந்த பின்னால வாழ்க்கையில நிம்மதி இல்லைன்னா எப்படி நிம்மதி இருக்கும்? குழந்தைக்காக அலைந்தேன் அலைந்தேன், ஊரெல்லாம் அலைந்தேன், ஒரு ஆண்மகன் பிறக்க வேண்டும் என்று ஊரெல்லாம் அலைந்தேன், தர்காக்கள் தர்காக்களாக போய் துஆ செய்தேன், சாலிஹீன்களை கண்டெடுத்து நான் அவர்களிடத்தில் துஆ செய்தேன். இன்னொரு பக்கம் நிறைய பேர்களுக்கு நான் உணவளித்தேன், விருந்தளித்தேன். அவ்வளவு பிரார்த்தனை, அவ்வளவு வேண்டுதல், அவ்வளவு தேட்டத்திற்கு பின்னால் 13 வருஷத்துக்கு பின்னால் எனக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. அப்படி அலைந்து திரிந்து பெற்றெடுத்த மகன் இன்றைக்கு ஏன் பிறந்தான் என்று நான் நினைத்து வேதனைப்படுகிறேன் என்றார். ஏன் பிறந்தான் என்று நினைத்து வேதனைப்படுகிறேன் என்றார். அந்த புள்ள பிறப்பதற்காக 13 ஆண்டுகள் தவம் இருந்த தவம், கேட்ட பிரார்த்தனை, அலைந்த அலைச்சல்கள், ஏறிய இடங்கள், தர்காக்கள், இன்னும் பள்ளிவாசல்கள், சாலிஹீன்களிடத்தில் துவா என்று நான் அலைந்த விதத்தை என்னால் கற்பனை செய்ய முடியவில்லை. அத்தனை அலைச்சலுக்கு பின்னால் கிடைத்து இன்னைக்கு என் பையனுக்கு வயசு 20 வயசு ஆச்சு. ஹதரத், நான் ரொம்ப வருத்தப்படுகிறேன், இப்படி ஒரு மகனை ஏன் பெற்றெடுத்தோம் என்று அவ்வளவு கேவலமாக நடக்கிறான். அந்த குழந்தைக்காக ஒரு பிள்ளை பிறக்க வேண்டும் என்பதற்காக தேடி தேடி அலைந்து பிள்ளை பிறந்த போது நிம்மதி கிடைத்தது. அந்த நிம்மதி இன்றைக்கு ஏன் கிடைத்தது என்று யோசிக்க செய்கிறது. காரணம், என் பிள்ளையே என் நிம்மதியை குலைத்து விட்டான். இவன் இருக்கிற வரைக்கும் நான் நிம்மதியா இருக்க முடியாது. வெளிநாட்டுக்கு போயிட்டா கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம்னு வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சா வெளிநாட்டில் போய் அவங்க கொடுத்த டார்ச்சர் இருக்கு பாருங்க, இன்னும் இருக்கிற நிம்மதியும் போக்கி இருக்கிறது. நீங்கள் சிந்தித்து பாருங்கள், பிள்ளைகளால் நிம்மதி உண்டு, மனைவியால் நிம்மதி உண்டு, பொருளாதாரத்தால் நிம்மதி உண்டு. கொடுப்பவன் அவன். அவன் கொடுத்த நியாமத்தை சரியாக விளங்காத போது, அதற்கு நன்றி செலுத்தாத போது, கொடுத்தவன் அவன் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோநிலை இல்லாமல் இருக்கிற போது நிம்மதிதான் பிடுங்கப்படும். நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் காசை பிடுங்கிடுவான். காசை பிடுங்கிறது இல்ல, காசை கொடுத்துட்டு நிம்மதியை பிடுங்கிடுவான். பிள்ளைகளை எடுக்கிறது இல்ல, பிள்ளைகளை வச்சே நமக்கு நிம்மதியை பிடுங்குவான். அதுதான் மனைவியை மௌத்தாக்குறது இல்ல, மனைவியை வைத்தே நிம்மதியை போக்குவான் அல்லாஹ். மனைவியை சோதனையாக்கி விடுவான், பிள்ளைகளை சோதனையாக்கி விடுவான். நீ அவனை மறக்கிற போது நிம்மதி தந்தவனை மறந்தால் நடக்கும் நிலவு என்ன என்று சொன்னால், எது வழியா நிம்மதி வந்துச்சோ அத்தனை இருக்கும், நிம்மதி இருக்காது. இன்னைக்கு அதுதான் நடக்குது. காசு இருக்குது, நிம்மதி இல்லை. பிள்ளை இருக்கிறான், நிம்மதி இல்லை. பெண்மகள் இருக்கிறாள், நிம்மதி இல்லை. மனைவி இருக்கிறாள், நிம்மதி இல்லை. வீடு இருக்கிறது, நிம்மதி இல்லை. பதவி இருக்கிறது, நிம்மதி இல்லை. எல்லாம் இருக்கிறது, நிம்மதி இல்லை. காரணம், நிம்மதி கொடுத்தவனை மறந்த வாழ்க்கையில் இருக்கிறாய். எங்கே நிம்மதி இருக்கும்? இங்கே திருக்குர்ஆன் தெளிவாக சொல்லி முடித்தது, அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் சொல்றான், அறிந்து கொள்ளுங்கள் நிம்மதி. அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், படைத்தவனை நினைப்பதில் நிம்மதி இருக்கிறது. அவனை நினைப்பதில் நிம்மதி இருக்குது. எப்படி நினைக்கணும்? பணத்தை கொடுத்தான் அவன் தான் கொடுத்தான், அவனை நினைச்சு பாரு. மனைவி அழகான மனைவி அவன் தான் கொடுத்தான், அழகான பிள்ளைகள் அவன் தான் கொடுத்தான், அழகான வீடு அவன் தான் கொடுத்தான், அழகான பதவி வேலை வாய்ப்புகளை கொடுத்தான். அவனை நினைத்து பார்த்து கொண்டு நீ வாழ்வதில் நிம்மதி. நிறைய பேர் திக்ர் செய்தா நிம்மதின்னு எழுதுறாங்க. அல்லாஹ் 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 அல்லாஹ். அவன் பேரை சொன்னாலும் நிம்மதி, அவன் பேரை சொன்னாலும் நிம்மதி, அவனை நினைச்சாலும் நிம்மதி. இதுல மிக முக்கியம், அத்தனையும் அவனே எனக்கு தந்தான் என்று அவனை நீ நினைப்பதில் உன் உள்ளம் நிம்மதி பெறும். அப்போ என் பிள்ளையை கொண்டும் நிம்மதி கிடைக்கும், என் மனைவியை கொண்டும் நிம்மதி கிடைக்கும், எனக்கு கிடைச்ச சொத்தை கொண்டும் நிம்மதி கிடைக்கும், இருக்கிற வீட்டை கொண்டும் நிம்மதி கிடைக்கும். ஒருத்தர் சொன்னார், வீடு மாறணும்னு சொல்றாங்க, என்ன செய்யான்னு கேட்டார். ஏன் இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் நீ வாழ்க்கையில் ஒரு காலம் நல்லாக மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இந்த வீட்டில் இருந்தால் நீ நல்லா இருக்க மாட்டே. ஏன்பா அப்படிலாம் பிரச்சனை ஒன்றும் இல்லைப்பா, நீ இரு, நான் வேணா வந்து துவா செய்கிறேன்னு. அதற்கு எங்கள் வீட்டில் வந்து துவா செய்தால் நீங்கள் நல்லா இருக்க மாட்டேன்னார். நான் மிகப்பா சொல்லலை, அவர் சொன்னது. ஏன்னா இதுக்கு முந்தி ஒரு அசரத்து வந்து துவா செய்தார், பாவம் அவர் கொஞ்சாரி மௌத்தா போயிட்டார்னு. நான் பார்த்தா நல்லா நல்லா இருப்ப, முந்தியே சொல்லிட்டியே, நீ முந்தியே சொல்லிட்டியே. என்னன்னா எங்கள் வீட்டில் ஏதோ இருக்குதான், இங்கே இருக்கிறவங்க யாரும் நல்லா இருக்க மாட்டாங்க. இந்த இதை கேள்விப்பட்டு இந்த வீட்டை நான் ஒன்றும் பண்ண முடியல, வீட்டை பூட்டி போடவும் முடியல, வாடகைக்கும் ஒருத்தரும் வர்றதில்லை, வீட்டை விட்டுட்டு வெளியில் போனால் சொத்தை பற்றி கவலையாக இருக்குது, நான் என்ன பண்ணான்னு கேட்குறேன். இப்போ நம்ம என்ன தான் சொல்ல முடியும்? ட்ரீட்மெண்ட் கொடுத்தா ட்ரீட்மெண்ட்டுக்கே விளக்கம் கொடுத்தா என்ன செய்ய முடியும்? வீட்டுக்கு வாடகைக்கு ஆள் வர்றது இல்லை, இந்த வீட்டில் ஓதலான்னா ஓதனா அவர் கொஞ்சாடி மூத்தா போயிடுவா. இப்படி எல்லாம் சொன்னா என்ன பண்றது? சங்கை மிக்கவர்களே, இந்த வீடு எனக்கு நிம்மதி இல்லை, இன்னொரு வீட்டுக்கு போனால் நிம்மதி கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். வீடு மாறவா? வேண்டாமே வேண்டாம். நான் சொன்னேன், பரவாயில்லை, நான் சில காரியங்களை வைத்து செய்ய வைக்கிறேன், உங்க வீட்டில் இதை செய்யுங்க, வாங்க சொல்லுங்க, துவா செய்யுங்க, ஓதுங்கள் என்று எல்லாம் செய்தோம். அல்லாஹுவின் பேரருள் அந்த வீட்டிலேயே இன்னைக்கு அவர் நிம்மதியா இருக்கிறார். காரணம் என்னன்னா அவர் மனசை விட்டுட்டார், மனசை விட்டுட்டார்.
எதுக்கு பின்னாலே மனசை விடக்கூடாது. எதுக்கு பின்னாலே? சமீபத்தில் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னால் இங்கே தான் ஒரு அம்மா ஒரு 5000 ரூபா வாங்கி பீரோவில் வச்சிருக்கு. வச்ச இடத்த மறந்துட்டு பீரோவில் போய் தேடு தேடு தேடுனா பணத்தை காணல. வாங்கி வச்ச பணம் ரொம்ப பெரிய பணம் இல்லை, 5000. நடந்த நிகழ்ச்சி 5000. தேடி பார்த்தா கிடைக்கல, வச்ச இடமும் தெரியல, அங்கங்க தேடியாச்சு, இது கிடைக்கல. இந்த பணத்தை கொண்டு சேர்க்கணும், சேர்க்க வேண்டிய டைம் வந்துச்சு, கிடைக்கல. அதை நினைச்சு பணம் பணம் பணம்னு சொல்லி அந்த அம்மா பைத்தியமாச்சு. மருத்துவமனையில் கொண்டு சேர்த்து கிட்டத்தட்ட 55,000 ரூபாய் செலவாக்கி ஆளை வீட்டுக்கு கூட்டு வந்தா பீரோல வந்தா உள்ள பணம் இருக்கு. என்ன இருக்கு? அந்த 5 ரூபா இருக்கு. 5 ரூபாக்காண்டி பைத்தியமாகி 55,000 ரூபாய் செலவழிச்சிட்டு வந்திருக்கு. வாழ்க்கையில் எதையும் இழக்கலாம், அதற்கு பின்னால் மனசை மட்டும் இழக்கக்கூடாது. யாரை இழந்தாலும் மனசை விடக்கூடாது. சில பேருக்கு வியாபாரம் நடக்கலையா மனசை விட்டுருவான், பைத்தியமாகி விடுவாய். மனைவிக்காக மனசை விட்டால் பைத்தியமாகி விடுவாய். என் மனதை நான் பறிகொடுக்கிற ஒரே இடம் என் அல்லாஹ்வுக்கு முன்னால், என்னை படைத்தவனுக்கு முன்னால். நீ பறிகொடுப்பாயா, நீ நிம்மதி பெறுவாய். வேறு எங்கு பறிகொடுத்தாலும் பைத்தியமாக்குவாய். காசுக்கு பின்னால் பறிகொடுத்தால் பைத்தியம், வீட்டுக்கு பின்னால் பறிகொடுத்தால் பைத்தியம், மனைவி மக்களோடு பறிகொடுத்தால் பைத்தியம். அல்லாஹுக்கு முன்னால் உன் மனதை கொடுத்தால் நீ அன்புள்ளவன் மாத்திரமல்ல, மிகப்பெரிய நிம்மதி உள்ள மனிதனாகுவாய் என்பதை திருக்குர்ஆன் சொல்லும். அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். அவனை நினைத்து நினைத்து வாழும் போது நீங்கள் நிம்மதி பெறுகிறீர்கள். குர்ஆனுடைய செய்தி மௌத்து காலம் வரைக்கும் சத்தியம், சொர்க்கத்திலும் தொடருகிற சத்தியம். அந்த நிம்மதி அவுட் ஆகாது. அதனால வாழ்க்கையில இன்னைக்கு நான் இருக்கிற நிலையில திருப்தி பெறுங்க. இந்த ட்ரெஸ்ஸை அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் என்னை இப்படி வச்சிருக்கிறான், அல்லாஹ் என்னை நல்லா வச்சிருக்கிறான், நல்ல மனைவியை தந்திருக்கிறான், நல்ல பிள்ளைகளை தந்திருக்கான், நல்ல வீட்டை கொடுத்துருக்கான், ஏதோ கொஞ்சம் வேலை வாய்ப்பை கொடுத்தான், ஏதோ நம்ம தேவைக்கு பணத்தை கொடுத்திருக்கிறான். மேலே உள்ளவங்களை பார்த்து பார்த்து ஏங்கி அப்படி இல்லையே இப்படி இல்லையே நீங்க நினைக்கிற போதெல்லாம் அவனை நினைக்க மாட்டீர்கள், அவனை மறப்பீர்கள். அடுத்தவர்களை பார்த்து ஏங்கும் போது அவன் மறக்கடிக்கப்படுகிறான். அவனை மறக்கிற போது நிம்மதி இழக்கிறீர்கள். நிம்மதி வேணுமா? அல்லாஹு தருவான். அவனை நினைத்து பாருங்கள். இருப்பதை கொண்டு பொருந்திக் கொண்டு நினைத்து பாருங்கள். இன்னும் நிறைய வேணுமா? அவனிடத்தில் கேட்டு பாருங்கள். அவனை நினைத்தாலும் நிம்மதி, அவனிடத்தில் கேட்டாலும் நிம்மதி, கேட்டதும் கிடைக்கும் என்ற சுப செய்தியோடு என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். எல்லாம் அல்ல அல்லாஹ் நிம்மதி வழங்குகிறவனாக தன்னை அறிமுகப்படுத்துகிறான். அவன் கொடுக்கிற நிம்மதி வினோதமானதும் ஆச்சரியமானதும். நம்ம ரொம்ப கவலையில் இருப்போம், டப்புன்னு மனசுல ஒரு நிறைவு கிடைக்குது பாருங்க. அந்த நிறைவை உலகமே சேர்ந்தாலும் கொடுக்க முடியாது. அந்த நிறைவை தருகிற ஒரே ஒரு ஆற்றல் என்னை படைத்தாலும் ரப்புக்கு மாத்திரம்தான். அப்படிப்பட்ட ரப்பிடத்தில் நிம்மதியை கேட்போம். அந்த நிம்மதியை தக்க வைப்பதற்கு அவனை நினைத்து கொண்டிருப்போம். கொடுக்கப்பட்ட அத்தனையிலும் அவன் நமக்கு தெரிய வேண்டும். மற்றவைகளை கொண்டு நிம்மதி பெறாதீர்கள், கொடுத்தவனை கொண்டு நிம்மதி பெறுங்கள். அந்த நிம்மதி தொடர்ந்து கொண்டிருக்கும் என்ற சுப செய்தியோடு என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துவாக்களோடு உங்கள் எல்லோருடைய துவாவையும் ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹுர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.